இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குது யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானை பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானை பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்கு இருக்குது இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு காணி பற்றிய முழுமையான தகவலை ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம் இந்த வீடு பற்றிய முதலாவது வீடையும் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோம்னு சொன்னால் பிரதான வீதியிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது அதாவது சங்கான பிரதான வீதியிலிருந்து ஐநூறு மீட்டர் அதாவது பிரதான வீதி ஓரமாக இருக்கிற சங்கான சந்தையிலிருந்தும் ஐநூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வீடு இருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சங்கான ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எண்ணூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீடு நீங்கள் இந்த வீட்டினுடைய தமிழையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கள் மொத்தம் மூன்று பரப்பு காணி இந்த வீட்டினுடைய காணியின் அளவு திட்டம் மூன்று பரப்பு காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவல் பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படி சொன்னால் சொன்னா இந்த வீட்டுக்குரிய நான்கு புறமுமே வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது மதல் கிடையாது இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களும் வேலியால சூழப்பட்டிருக்குது யாழ்ப்பாணம் சங்கான பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்டுக்குரிய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பூண்டுபரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது அதே நேரம் தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்குது இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்த அப்படி என்று சொன்னா இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த bird என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம் அப்படி என்று சொன்னா வடக்கு வாசல் வீடாக இருக்குது இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாணம் சங்கணை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளே இருக்கிற பயன்தரப்பிங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு அப்படியாத்த முதலாவதாக பார்ப்போம் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது இந்த யாழ்ப்பாணம் சங்கான பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டில் மூன்று அறைகளோட சேர்த்து ஒரு ஹால் ஒரு கிச்சனோட இந்த வீடு அமைஞ்சிருக்குது இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை பொதுவான ஒரு வாஷ்ரூம் தான் வெளியில இருக்குது யாழ்ப்பாணம் சங்கான பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த மூன்று பரப்பு காணைக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த வீட்டினுடைய விலையை பார்ப்போம் அடுத்ததாக இந்த வீட்டை வாங்குற யாரை தொடர்பு கொள்ள போனோம் அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் முன்னே சொன்னால் இந்த விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு விலை பேசி அதைக்கு உட்பட்டு தான் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி கேட்சி வாங்கி கொள்ள முடியும் இப்போ விலையை பார்ப்போம் இந்த மூன்று பிறப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு கோடி நாற்பது லஞ்சம் சொல்கிறாங்க மொத்தமாக மூன்று பிறப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அடுத்ததாக இந்த யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வீன்றது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்கன்னு சொல்லப்படுகின்ற இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கடா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது நீங்கள் வாட்ஸ்அப்பூடாகவோ நோமல் கூறுடாகவோ தொடர்பு கொண்டீங்கண்டா இந்த வீடு பற்றிய மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ள முடியும் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க இதே போல உங்கன்ன காணிகள் வீடுகளையும் விற்க போன சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு வைபர் வாட்ஸ்அப் இருக்குது நீங்கள் நோமல் கோள் வைபர் வாட்ஸ்அப் தொடர்பு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்க காணியல் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் யாராவது இந்த தளத்தில் விளம்பரப்படுத்த போறீங்கன்னு சொன்னால் விளம்பரப்படுத்த தேவைக்காக இப்போ கீழ் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க இதே போல இந்த யூடியூப் சேனலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட போட்டு கிடக்குது இயல் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் கிடக்குது இந்த யூடியூப் தளத்தில் மூன்று விதமான வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் போட்டுக்கொடுக்குது நேரடியாக உரிமையாளர்கள் கூடாக விற்பனைக்கு வர்ற காணிகள் வீடுகள் பற்றிய வீடியோக்கள் போட்டுக்கொடுக்குது அதே போல் தரகர்கள் கூடாக அதாவது புரோக்கர்கள் கூடாக விற்பனைக்கு வர வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்களும் போட்டு கிடக்குது நேரம் ரியல் எஸ்டேட்டு கூடாக வரப்படுகிற வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோகளும் போட்டுக்கொடுக்குது மூன்றுமே தொலைபேசி இலக்கங்களோட போட்டுக்கிடக்குது நீங்கள் நேரடியாக கதைச்சி விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும் இந்த யூடியூப் தளத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்து இந்த தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்க அதை வாங்கப் போறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்கள் சரிவர பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க நீங்களோ அல்ல சட்டத்திறனூடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் அந்த காணி வீட்டுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை பெரும்பாலும் வங்கிகள் கூட செய்யுங்க அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலேயும் சொல்கிறது இந்த வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லிக்கிடக்குது இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன் இது வரைக்குமே என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா ஒரு க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்கோ இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன் இந்த வீடியோ பதிவை நான் இத்தொடர்பு செய்கிறேன் மீண்டும் இதுபோல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்